Welcome back. பெப்பர் சிக்கனுக்கு, செட்டிநாடு பெப்பர் சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், கிட்டத்தட்ட 2 கிலோ அளவுக்கு விங்ஸும் அந்த இதுவுமா இருக்கும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் வந்து சோம்பு, 2 ஸ்பூன் கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், நல்ல மிளகு மட்டும் இவ்வளோ மிளகு போட்டிருக்கேன். ஏன்னா பெப்பர் சிக்கன் இல்லைங்களா, அதனால் இதை என்ன பண்ணணும்னா ட்ரையாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து நம்ம சிக்கன்லாம் வதக்கி எல்லாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அதில் போடுறதுக்காக வேண்டி, அப்போ பத்தலைன்னா நம்ம க்ரஷ்டு பெப்பரும் இன்னும் கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப easy, சிம்பிள் தான். இதுக்கு வந்து இது கூட பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், நல்லா ஒரு வெங்காயம்னா நம்ம ஊர் வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துக்கணும். இது ஒரு வெங்காயமே நல்லா பெருசாக இருக்கிறதுனால நிறைய இவ்வளோ வந்துடும் பார்த்துக்கோங்களேன். வெங்காயம் தக்காளி இதுக்கு அதிகமாக போடக்கூடாது, கம்மியாக தான் போடணும். அது இது ட்ரையாக பண்ணுறதுனால, கிரேவி இல்லை ட்ரைன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் போடணும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக இருக்கணும், நல்லா நைஸாக. ஒன்று அதை வந்து நம்ம ஜூஸ் மாதிரி அடித்து ஊற்றுனா கூட இன்னும் நல்லா தான் வச்சுக்கோங்களேன். நம்ம சாப்பரில் போட்டு நல்லா இது பண்ணிட்டோம்னா நைஸாக ஆயிரும். அவ்வளோதான். ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு சிக்கன் வதக்கிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு, ஏற்கனவே சிக்கன் வந்து நான் கழுவிட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் லெமன் ஜூஸ் போட்டு நான் பெரட்டி வச்சுருக்கேன். அதை எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தேவையாக இருக்கும் உப்பு போட்டு சிக்கன் வெந்த உடனேயும் கடைசியாக வந்து நம்ம அந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற பவுட்ரு எடுத்து கொட்டி அதுக்கு மேலே வந்து கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம கிள்ளுன மாதிரி போட்டுட்டு ட்ரை கோகோனட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் தூவி பெரட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு செய்ய செய்யவே எப்படின்றத காட்டுறேன். இது சூடேறதுக்கு உள்ளே கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா, அதுக்குள்ளே உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னேன். பாருங்க, இப்போ தான் சூடு ஏறி இருக்குது அடுப்பு, நல்லா வாசம் வந்துருச்சு. எடுத்துடலாம். எடுத்து கொட்டிட்டு உங்களுக்கு பெப்பர் சிக்கனுக்கு வதக்கலாம். இது பாருங்க, நான் இத்தனைக்குமே ரெண்டே ரெண்டு துண்டு பட்டையும் 2 கிராம்பு மட்டும்தான் போட போகிறேன், ரொம்பலாம் இல்லை. கொஞ்சோண்டு சோம்பு. இது வந்து டாமினேட் பண்ணக்கூடாது, இந்த வாசம் வந்து டாமினேட் பண்ணக்கூடாது. பெப்பர் சிக்கன்னா பெப்பரோட இது மட்டும்தான் வந்து நமக்கு மெயினாக தெரியணும் பார்த்துக்கோங்களேன். அவ்வளோதான்.
அது கூட சும்மா வாசத்துக்கு ஒரே ஒரு மிளகா, வாசத்துக்கு அது சும்மா அழகாக இருக்கும்ல, அதுக்காக வேண்டி. பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் இந்த அளவுக்கு அப்படியே கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம். ஏன்னா வெங்காயம் வந்து இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். மெயினாக இதுக்கு வந்து அந்த பொடியும் கடைசியாக லேசாக தூரம் பார்த்தீங்களா, அந்த பெப்பர், கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு ட்ரை கோகோனட்டு. நம்மகிட்ட ட்ரை கோகோனட் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நம்ம தேங்காய் துருவலையே லேசாக ஒரு வறுப்பு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், கொஞ்சம் செவந்த மாதிரி அதை போட்டோம்னா நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பொரிய ஆரம்பிக்குது சோம்பு பொரிஞ்சதும். அதை பாருங்கள், சிக்கன் வந்து எல்லாம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கழுவிட்டு பெரட்டி எடுத்து வச்சுருந்தேன் இவ்வளோ நேரம். இதை தான் சேர்த்த போகிறோம். சோம்பு செவந்துருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். உங்கள்கிட்ட காட்டுறேன் வதங்கினதும். இப்போ கருவேப்பிலை போட வேண்டாம், கடைசியாக நம்ம இறக்க போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ கருவேப்பிலை போடலாம். இப்போ போட வேண்டாம், அப்போ தான் நல்ல மணமாக இருக்கும் மேலே போட்ட போது. ஏன்னா இப்பையும் போட்டு அப்பையும் போடலாம், அந்த அளவுக்கு இங்கே கருவேப்பிலை ரொம்ப டிமாண்டு. அதனால் கடைசியாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்னு வச்சுருக்கேன் நான். இப்போ இது நல்லா வதங்க விட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஒரு தக்காளி நல்லா சாப்பரில் போட்டு அடிச்சிட்டேன், கிட்டத்தட்ட ஜூஸ் மாதிரியே ஆயிடுச்சு இது. ஆக்சுவலாக அந்த சின்ன சைஸு சாப்பரை விட இந்த பெரிய சைஸ் சாப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் அங்கே வீட்டில் நான் சின்னது வச்சுருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் நம்ம போடும்போது தக்காளியெல்லாம் அடிக்கும்போது நல்லா ஜூஸ் மாதிரியே வந்து சாப் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அப்பப்போ சிக்கிக்கும்ல, இது மாதிரி அது மாதிரியெல்லாம் இதில் சிக்கிறது இல்லை. கொஞ்சமாக போட்டால் கூட நல்லா தான் இதாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அதனால் வாங்கும்போது சின்னது இருந்தால் போதும்னு நினைக்காம கொஞ்சம் பெருசு வாங்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது. பாருங்க, தக்காளி ஊற்றிருக்கேன் இல்லையா, தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போயிடணும். போனதுக்கப்புறம் அது வரைக்கும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதும் சிக்கன் போடணும். இருங்க, இதில் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா மஞ்சள் தூள் போட்டிருக்கேன் நான் சிக்கனில், இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் தூள் நம்ம இதில் போட்டுக்கலாம். 2 கிலோ இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நல்லாவே இருக்கட்டும். கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணும் சாப்பிடணுங்கிறதுனால கொஞ்சம் ஆயிலேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கும் ஒத்துக்கணும்ல. அவ்வளோதான். இது சிக்கன் போட்டு நல்லா பெரட்டி விட்டு வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டுட்டு மூடி வச்சோம்னா கொஞ்சம் நேரம் வேகட்டும். வேகிறதுக்குள்ளே நான் அந்த வறுத்து வச்சதை பொடி பண்ணிட்டு வந்தேன்னா கடைசியாக பொடி போட்டுக்கலாம் நம்ம. இப்பயே கூட இந்த எண்ணெயிலேயே கூட அந்த பொடியும் போட்டுறதுனா போட்டுடலாம். ஏன்னா சிக்கன் உள்ளே நமக்கு வந்து ஏறும் இல்லைங்களா காரம், அதுக்கு ஆனால் நான் இன்னும் பொடிக்கலை, பொடிச்சிட்டு தான் போடணும். இடையில நான் சிக்கன் வதக்கி விட்டுட்டு பொடிச்சு போடும்போது உங்களுக்கு போடுறதெல்லாம் காட்டிடுறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, வதங்குது பார்த்தீங்களா? நல்லா தக்காளி நல்லா தெரியுது, பச்சை வாசம் போன ஸ்மெல்லு போயிட்டு நல்லா சுருண்டுட்டு வருது பாருங்கள். சிக்கனை வதக்கி விட்டு மூடிட்டு சிக்கன் வேகிறதுக்குள்ளே தான் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. சிக்கன் போடுறேன். என்னடா சிக்கன் கையில் எடுத்து போடுறேன்னு பார்க்குறீங்களா? வேறு வழி இல்லைங்க. இங்கே அந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கும், அள்ளி கரண்டியில் அள்ளி போட்டுருவேன். 2 கிலோ சிக்கன் எல்லாம் எங்கே போய் அப்படியே இதில் கரண்டியில் அள்ளி போடுறது? நம்ம ஊர்லலாம் சிக்கன் முழு சிக்கனை வாங்கி கட் பண்ணி எல்லாம் கலந்துருக்கும் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், இந்த விங்ஸும் இந்த இது ரெண்டும் கலந்தது, இது மட்டும் தனியாக விற்கிது. இது இந்த மாதிரி கிரேவிக்கு, இந்த மாதிரி ஃப்ரைக்கு, இதுக்கெல்லாம் வேணும்னா இந்த மாதிரி தனியாக வாங்கிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்களேன். அதே மாதிரி சிக்கன்லேயும் தண்ணியும் செம்மையாக விட்டு வருதுங்க. நம்ம சிக்கன்லாம் எங்கே போகிற இதில் தண்ணியெல்லாம் ஆட் பண்ணவே வேண்டாம். இதில் விட்டு வர சிக்கன் தண்ணியே போதும். அதுவே வந்து ட்ரை ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிக்கன் கரையிற அளவுக்கு ஆயிடுது. சிக்கன் சீக்கிரம் வெந்துடுது, சிக்கன் வந்து கரையிற அளவுக்கு ஆயிடுது அந்த தண்ணி சுண்டுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா. அவ்வளோதான். இது நல்லா வதங்கி வேக விட்டுற வேண்டியதுதான். இது கொஞ்சம் முதல்ல உப்பு போட்டுருவோம் நம்ம. ஏன்னா சிக்கன் வேகும்போது உப்பு போடலன்னா அப்புறம் சிக்கனில் உப்பு உரைக்காது இல்லையா? உப்பு போட்டுட்டு இதோ போய் அந்த பொடிச்சு அந்த பவுடரையும் கொண்டு வந்து போட்டுடலான்னு பார்க்குறேன். அப்போ தான் உள்ளுக்குள்ளே உரைக்கும்ல சிக்கனுக்குள்ளே. நம்ம கொஞ்சமாக இருந்தால் மேலால் தூவிட்டு அது கூட உரைச்சிரும். இது இவ்வளோக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தூணாக பத்தாது இல்லைங்களா? அதனால் தூளுப்பு போடுறதாங்க கொஞ்சம் அப்படியே பயமாக இருக்கும். பார்த்துட்டு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போடணும்னு எனக்கு தெரியுது, ஆனால் பார்த்துட்டு போட்டுக்கலாம். பாருங்க, இப்போயே எவ்வளோ தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்களேன். அவ்வளோதான். இப்படி இது கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு இருக்கட்டும். நான் அதுக்குள்ளே பொடிச்சிட்டு வரேன். பொடிச்சிட்டு வந்து போடும்போது, பொடி போடும்போது உங்களுக்கு காமிச்சிடறேன். பவுட்ரு பண்ணிட்டேன். பவுட்ரு பண்ணது போடுறேன் பாருங்க.
அவ்வளோதாங்க, எல்லா இதெல்லாம் போட்டுட்டேன், பொடியெல்லாம் போட்டாச்சு, சரியாக இருக்கும். அப்படி எதுவும் பத்தலை அப்படின்னா அப்புறமா கடைசியாக கொஞ்சம் பெப்பரும் இதுவோ ஏதாவது வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் சிக்கன் வேகட்டும், மூடி வைப்போம், நல்லா வேகட்டும். அவ்வளோதான். உங்களுக்கு நல்லா வெந்து சிக்கன் வெந்துட்டு கடைசியாக நான் ஆட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த ட்ரை கோகனட்டும் கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு திரும்பவும் நான் காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. நான் இனிமேல் மூடுனேன்னா சிக்கன் ரொம்ப வெந்து போயிடும். அதனால் தண்ணி சுண்டணும்ல, அதனால் இனிமேல் மூடாமல் அப்படியே திறந்தே வச்சு தண்ணி சுண்ட விட போகிறேன். இந்த மாதிரி அவ்வளோதான். நல்லா தண்ணி சுண்டட்டும், ட்ரை ஆகணும். ட்ரை பெப்பர் சிக்கன் தான் நான் பண்ண போகிறேன். அதனால் ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வெந்ததும் இறக்குற டைமுக்கு உங்களுக்கு நான் என்ன போடுறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். எப்படி ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இது எல்லாம் இந்த சிக்கன்லேருந்து வந்த ஆயில் தான் நிற்கிது இப்போ, வேறு எதுவுமே இல்லை. நல்லா ட்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் ட்ரை கோகனட், அவ்வளோதான். இது கூட டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் போல் கோகனட் ஆயில். கொஞ்சம் ரொம்ப சுருக்குன்னு இருக்குது காரம், அதனால் கொஞ்சம் கோகனட் ஆயில் போட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் காரமும் அடங்கிரும், டேஸ்ட்டும் இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நிறுத்திட்டா முடிஞ்சிச்சு. பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்தாச்சு பார்த்தீங்களா. அப்படி ஒரு மாதிரி பார்க்கவே நல்லா இருக்குல்ல, அப்படி டேஸ்டிங்காக. அவ்வளோதாங்க.